உலக புகழ் பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஈவே ராமசாமி நாயக்கருக்கு படத்திறப்பு விழா அப்படின்னு மிக பிரம்மாண்டமா இவங்க வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க சரி உண்மையிலேயே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல தான் இது நடக்குது போல ஏன்னா ஒரு அரசாங்கமே இப்படியான தகவல்களை பகிர்ந்து அப்படின்னு அந்த நிகழ்ச்சி நடக்கும் போது பார்த்தா ஏதோ குட்டி ரூம்ல அது வந்து ஒரு ஹால் கூட கிடையாது மினி ஹால் மாதிரி இருக்கு அந்த ஹால்ல சேர் மேல ஒரு படத்தை வச்சுட்டு இதுதான் படத்திறப்பு விழான்னு சொல்றாங்க சரி அது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கூட கிடையாது அது வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு

கோவில் திரைப்படத்தில் வடிவேலு அவர்கள் வரக்கூடிய நாச்சியப்பன் கடை காமெடி தான் நமக்கு வந்து நினைவுக்கு வருது